بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ் குதிசிகள்.
عن أبي هريرة رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال: لما خلق الله الجنة والنار أرسل جبريل إلى الجنة فقال: انظر إليها وإلى ما أعددت لأهلها فيها. قال: فجاءها ونظر إليها وإلى ما أعد الله لأهلها فيها. قال: فرجع إليه. قال: فوعزتك لا يسمع بها أحد إلا دخلها. فأمر بها فحفت بالمكاره. فقال: ارجع إليها فانظر إلى ما أعددت لأهلها فيها. قال: فرجع إليها فإذا هي قد حفت بالمكاره. فرجع إليه فقال: وعزتك لقد خفت ألا يدخلها أحد. قال: اذهب إلى النار فانظر إليها وإلى ما أعددت لأهلها فيها. فإذا هي يركب بعضها بعضا. فرجع إليه فقال: وعزتك لا يسمع بها أحد فيدخلها. فأمر بها فحفت بالشهوات. فقال: ارجع إليها. فرجع إليها فقال: وعزتك لقد خشيت ألا ينجو منها أحد إلا دخلها. رواه الترمذي وقال: حديث حسن صحيح، وكذلك أحمد والنسائي.
38ஆம் ஹதீஸ் குதிசி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பார்வையில் சொர்க்கம் நரகம். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹு தாலா சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்த போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்திற்குள் அனுப்பி, சொர்க்கத்தை பார்த்து சொர்க்கவாசிகளுக்காக நான் என்ன தயாரித்து வைத்துள்ளேன் என்று பாரும் என்று கூறினான். எனவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு சொர்க்கத்திற்கு வந்து அதனையும் அதில் வசிப்பவர்களுக்கு அல்லாஹ் தயாரித்துள்ளதையும் கண்டார்கள். சொர்க்கத்தின் காட்சிகளை பார்த்து ஜிப்ரீல் அல்லாஹ்விடம் திரும்பி சென்று, உனது மேன்மையின் மீது ஆணையாக இதை பற்றி கேள்விப்படும் யாரும் அதில் நுழையாமல் இருக்க மாட்டார்கள். அதாவது சொர்க்கத்தில் நுழைவதற்கேற்ற நல்லறங்கள் செய்யாமல் இருக்க மாட்டார்கள் என்று கூறினார்கள்.
உடனே இறைவன் சொர்க்கத்தை சுற்றி முட்டுக்கட்டைகளை போட்டான். ஜிப்ரேலிடம் மீண்டும் திரும்பி சென்று சொர்க்கவாசிகளுக்கு நான் சித்தப்படுத்தி இருப்பதை பார்ப்பீராக என்றான். அவர் திரும்பி சென்றார். ஏராளமான முட்டுக்கட்டைகள் போடப்பட்டதைக் கண்டு அவர் திரும்பினார். உனது கண்ணியத்தின் மீது ஆணையாக இதில் யாரும் நுழைய மாட்டார்கள் என்று கூறினார். அதாவது சொர்க்கத்தை அடைவதற்கு ஏராளமான சிரமங்களை இவ்வுலகில் மேற்கொள்ள வேண்டும் என்பது இதன் கருத்து. அல்லாஹ் நரகத்திற்கு சென்று அதனையும் அதில் நரகவாசிகளுக்கு நான் தயாரித்து வைத்துள்ளதையும் கண்டுவாரும் என்று கூறினான். அவர் ஜிப்ரைல் அது அடுக்கடுக்காக ஒன்றின் மேல் ஒன்றாக அமையப்பட்டுள்ளதை கண்டார்கள். பிறகு அல்லாஹ்விடம் திரும்பி வந்து, உனது மேன்மையின் மீது ஆணையாக அதை பற்றி கேள்விப்படும் எவரும் அதில் நுழைய மாட்டார்கள் என்று கூறினார்கள். பின்பு அல்லாஹ் அது மன இச்சைகளினால் சூழப்படுமாறு உத்தரவிட்டான். பிறகு அவன் ஜிப்ரேலே அதற்குள் மீண்டும் செல்வீராக என்று சொன்னான். அவர் அங்கு திரும்பி சென்று வந்து, உனது மேன்மையின் மீது ஆணையாக அதில் நுழைவதிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்று அஞ்சுகிறேன் என்று கூறினார்கள். ஆதார நூட்கள் திர்மிதி, அஹ்மத் மற்றும் நசையி.